நீ சிவனை குறித்து என்ன நினைக்கிற? அவர் கோயிலில் இருக்கிற ஒரு உருவமா, அல்லது போட்டோவில் இருக்கும் ஒரு தெய்வீக ரூபமா? இல்ல, சிவன் என்பது ஒரு வடிவமே இல்லாத சக்தி, ஃபார்ம் இல்லாத ஒரு எனர்ஜி. அதுதான் ருத்ர தத்துவம். அதுதான் நதியோட ஓட்டம். அதுதான் காற்றோட ஸ்பந்தனம். அதுதான் உன் உள்ளத்தில் இருக்கும் உயிரின் அதிர்வு. நீ இந்த ரகசியத்தை ஒரு முறையாவது உணர்ந்துட்டியா? ரகசியம் ஒன்று, சிவன் ஸ்டேச்சு இல்ல, ஃப்ரீக்வன்சி. சிலர் சொல்லுவாங்க, சிவன் தலையை எடுத்து வெட்டுறவன், பூதங்களோட கூட நடமாடுறவன். ஆனா உண்மையில அவை எல்லாம் சிம்பலிசம். அதன் உண்மை அர்த்தம், சிவன் என்பது டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபால்ஸ் ஐடென்டிட்டி. உன் உள்ள இருக்கும் பயம், ஈகோ, கஷ்டம், அதையெல்லாம் அழிக்கும் சக்தி. சிவன் வெளியில் இல்லை. நீ உணர ஆரம்பிச்ச அந்த நொடிதான் சிவன் உன் உள்ள ஆக்டிவேட் ஆகிற நொடி. ரகசியம் ரெண்டு, சிவன் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால் என்ன? இந்த ரகசியம் ரொம்ப பேருக்கு தெரியாது. சிவன் யாரையும் சாதாரணமா பாதையை மாத்த சொல்ல மாட்டாரு. அவர் உன்னை தேர்வு பண்றது உன் உள்ளே ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது என்பதற்கான சிக்னல். நீ கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அமைதியாக இருக்கணும் என்று மனசு சொல்லியது. கூத்தாடும் நண்பர்களிடமிருந்து ஸ்லோவா டிஸ்டன்ஸ் ஆகணும்னு மனசு பிரஸ் பண்ணியது. இதெல்லாம் காயின்சிடென்ஸ் இல்ல, இது ஒரு தெய்வீக காலிங். சிவன் உன்னோட உள்ளுக்குள் எதையோ மெல்ல மாத்திக்கிட்டு இருக்கிறார். ரகசியம் மூன்று, சிவனின் எனர்ஜியை உணர ஒரு வினாடி போதும். ஆனா அந்த உணர்வு நூறு வருட நினைவுகளை மாற்றும். சிவனோட எனர்ஜி அடிபட்டு வருவதில்லை, அது மெதுவா வரும். காற்று போல, சாந்தி போல. ஒரு நாள் நீ தவிர்க்க முடியாத ஒரு அமைதி உன் மனசுல வந்து சேர்ந்தால் அது சிவன் உன்னை டச் பண்ற நொடி. அந்த டச் ஆங்கரை கால்மாக்கும், பாஸ்டை டிசால்வ் பண்ணும், உன் உள்ளே புதுசா ஒரு ஃபயரை உருவாக்கும். அதுதான் இன்னர் அவேக்கனிங். அந்த நொடியில் உன் ஆன்மா விழிக்கிறது. ரகசியம் நான்கு, சிவன் உன்னோட பிரச்சனைகளை சரி பண்ண மாட்டார். ஆனால் உன்னை புதிய மனிதன் ஆக்குவார். மக்கள் சிவனிடம் போறாங்க பிரச்சனை தீர்க்க. ஆனா சிவனின் வழி வேற. அவர் உன்னை மாற்றுவார், உன் மனதை மாற்றுவார், உன் சக்தியை உருவாக்குவார். பிரச்சனை டிசப்பியர் ஆனது போல தோன்றும். ஆனா உண்மையில நீ வளர்ந்திருக்கிற. அதனாலதான் பிரச்சனை உன்னை வெல்ல முடியல. இதுதான் இந்த பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ரகசியம். ரகசியம் ஐந்து, சிவனை உணர்றது. ஒரு தெய்வத்தை நம்புறது இல்ல, உன் உண்மையான செல்ஃபை உணர்றது. உடம்பு வேறு, மைண்டு வேறு, ஆன்மா வேறு. ஆனா நீ நான் என்று சொல்ற அடையாளம் அது ஆன்மா. அந்த ஆன்மாவை டச் பண்ணும் ஃப்ரீக்வன்சிக்கு பேர் சிவம். அதை ஒரு முறை உணர்ந்தா உன் உள்ளுக்குள்ள தங்கி இருந்த பயங்கரம், வேதனை, கில்ட், பாஸ்ட் ட்ராமா அனைத்தும் தூசி போல பறந்து போய்விடும். ஏன்னா அவேக்கண்டு மனிதனுக்கு காலமும் கஷ்டமும் தடுக்க முடியாது. இத ஒரு முறை கேட்ட ஆன்மா விழிப்பது உண்மையா? ஆம், அது வேர்ட்ஸ் ஆனா கூட நடக்கும். என உண்மை சொல்ற வார்த்தைகளுக்கு ஃப்ரீக்வன்சி இருக்கும். ஃப்ரீக்வன்சி ஆன்மாவை தூண்டும். அதுதான் ஸ்பிரிச்சுவல் ரெசனன்ஸ். நீ இந்த வரிகளை இப்போ படிக்கிற நேரமே சாதாரண நேரம் இல்லை. ஒருவேளை சிவனே உன்னை இந்த உண்மைக்கு கொண்டு வந்திருக்கலாம். சிவன் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிற ஐந்து உண்மையான அடையாளங்கள்.
சிவன் யாரையும் சாதாரணமா செலக்ட் பண்ண மாட்டார். அவரது பாதை பேயாதும் அழைப்பும் அது எந்த மனிதனுக்கும் கிடைக்காது. அதை உணர்றவங்க அவர்கள் ஆன்மா ஏற்கனவே விழிப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. அப்படி என்றால் சிவன் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னோட வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிச்சிருக்கிறான்னு எப்படி தெரியும்? இந்த ஐந்து அடையாளங்கள் அதை டைரக்டா சொன்னிவிடும். ஒன்று அடையாளம், உன் உள்ளங்கண்ணில் ஒரு விசித்திரமான அமைதி உருவாகிறது. சில நாள் முன்னாடி அது இம்பாசிபிள் மாதிரி இருந்த அமைதி இப்ப மெதுவா உன்னை பின்தொடர ஆரம்பிச்சிருக்கும். முன்னாடி எந்த சிறிய விஷயத்துக்கும் வெகுளி, கோபம், அழுகை, குழப்பம் வந்திருக்கும். ஆனா இப்போ எது நடந்தாலும் உன் உள்ளே ஒரு சொல்ல முடியாத காம்னஸ். இதுதான் சிவனின் முதற்கட்ட டச். இந்த அமைதி எந்த மனிதனாலும் தர முடியாது. அது சிவத்தின் எனர்ஜி உன்னை சரவுண்ட் பண்றதால தான் வரும். இரண்டு அடையாளம், மனசு பழைய விஷயங்கள்ல இருந்து டிஸ்டன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். சிவன் உள்வர ஆரம்பிக்கிறார் என்றால் உன் ஆன்மா டீடாக்ஸ் ஆகும். நீங்க கனெக்ட் ஆக முடியாத மனிதர்கள், உனக்கு கஷ்டம் தந்த சம்பவங்கள், உன் மனசை ட்ரெயின் பண்ற சூழ்நிலைகள், இவையெல்லாம் திடீர்னு பொருளே இல்லை உணர்ந்து தோன்றும். நீ மெல்ல யாரையும் ப்ளேம் பண்ணாம, எதையும் ரிக்ரெட் பண்ணாம உன்னோட பாத்துக்கு திரும்ப ஆரம்பிப்பாய். இது ஸ்பிரிச்சுவல் அலைன்மெண்ட். இது வந்தா நீ ஆர்டினரி ஹியூமன் இல்லைன்னு அர்த்தம். மூன்று அடையாளம், சிறிய வார்த்தைகளே உன்னை உணர்ச்சியா எழுப்பும். ஒரு சாங் லைன், ஒரு ப்ரேயர், ஒரு மேண்ட்ரா, ஒரு குவோட், ஒரு வீடியோ சாதாரணமா இருக்கும். அந்த வார்த்தை கூட உன் உடம்புக்குள்ள கூஸ் பம்ப்ஸ் கொடுக்கும். ஏன்? உன் ஆன்மா விழிச்சிட்டு இருக்கு. அதுக்கு உண்மை தெரியும். அது உண்மை ஃப்ரீக்வன்சியை கண்டால் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணும். இந்த கூஸ் பம்ப்ஸ், இந்த திடீர் உணர்ச்சி, இவை சிவனின் சிக்னல்ஸ். நான்கு அடையாளம், உன் வாழ்க்கையில் சரி செய்து கொள்வது போன்ற நிகழ்வுகள் திடீர்னு நடக்கும். நீ கவனிச்சிருக்கியா? முன்னாடி மந்த்ஸா சால்வ் ஆகாத இஷ்யூஸ், ஃப்ரெண்ட்ஸோட misunderstandings, money blocks, health stress, இவை ஒன்னோட ஒன்னா மெல்ல மெதுவா தெளிவா ஆரம்பிச்சிருக்கும். அது காயின்சிடென்ஸ் இல்ல, நீ முயற்சி பண்ணினதால் மட்டும் கூட இல்ல. நீ சரியான பாதையில நடக்க ஆரம்பித்த உடனே பிரபஞ்சமே உன் வாழ்க்கையை கிளீன் பண்ண ஆரம்பிக்கும். சிவனின் எனர்ஜி ரிமூவ் ஆப்ஸ்டக்கிள்ஸ் என்பதால் தான் பாதை லைட் ஆகிறது. ஐந்து அடையாளம், உனக்கு ஒரு அழைப்பு, ஒரு ஃபீலிங், நான் இன்னொரு நிலைக்கு போகணும் என்று வரும். இதுதான் மிக முக்கியமான அடையாளம். நீ இப்போ வாழ்க்கையில் இருக்கும் இடம் உன்னை நிறைவு செய்யல, உன்னை நோபடி புஷ் பண்ணல, யாரும் மோட்டிவேட் பண்ணல. ஆனா உள்ளிருந்து ஒரு வாய்ஸ், இந்த வாழ்க்கை எனக்கு போதாது, நான் பெரியது செய்யணும், நான் உயரம் போகணும். இந்த ஃபீலிங் வெளியிலிருந்து வராது. இது ஆன்மா பேசுறது. ஆன்மா பேசுறதுன்னு அர்த்தம் சிவன் உன் உள்ளத்துக்கு வந்து நின்றிருக்கிறார். இந்த ஐந்து அடையாளங்கள் உன்கிட்ட இருக்கு என்றால் நீ சாதாரண மனிதன் இல்ல, நீ சிவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மா. இப்போ உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு புதிய சாப்டர் வரப்போகுது. இந்த உணர்வுக்கு நீ வந்திருக்கிறதே அவரது பிளெஸிங்.
பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.